ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை ரோகிணி மாட்டணுன்றவங்க வந்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து ரோகிணி வந்து ரொம்ப சேஃபாக கேம் ஆடி அவங்க பையனை எடுத்து போய் ஒரு ஹாஸ்டலில் சேர்த்துட்றாங்கங்க. ஹாஸ்டலில் சேர்த்துட்டு பணம்லாம் கட்டிட்டு பிறகு அந்த பையன், அம்மா நான் இங்கெல்லாம் தங்க மாட்டேன், நான் உன் கூட தான் இருப்பேன், நான் உன் வீட்டில் தான் இருப்பேன்னும் போது, ஏன்டா நீ இப்படி சொல்கிற பேச்சே கேட்க மாட்ற, அம்மாவை சொல் சொல்கிறத கேட்டால் தான் நீ குட் பாயின்னு சொல்லிட்டு விட்டுட்டு வர டைமில் வந்து அந்த பையன் ஒன்றே ஒரு வார்த்தை சொல்லுவான் பாருங்கள். அந்த இடத்துல ரோகிணியோட மனசு உடஞ்சி போயிடும். ஒழுங்காக என்னை நீங்கள் இட்டுன்னு போகலன்னு நினச்சிக்கோ, நான் முத்து அங்கிளோட நம்பரை நான் வச்சுருக்கிறேன், எங்கள் அம்மா என்னை இங்கே தான் இட்டுன்னு வந்து சேர்த்தாங்கன்ட்டு நான் உன்னை மாட்டி விட்ருவோம்மா, அவ்வளோதான்னும் போது அந்த இடத்துல ரோகிணிக்கு ஒரு கோவம் வரும் தெரியுங்களா? நேராக வந்து அவங்க பையனை கன்னத்துலேயே நாலு அடி அடிச்சிடும். என்னடா இந்த வயசில் என்னை பிளாக்மெயில் பண்ணுறியா, உன் நல்லதுக்கோசரம் தான் நான் இங்கே எட்டுன்னு வந்து சேர்த்துருக்குறேன், அந்த என்னைக்கு நீ அந்த முத்து மீனா கூட சேர்ந்தியோ அன்னையிலேருந்து நீ கெட்டு போயிட்டடான்னும் போது, அம்மா எனக்கு இங்கே இருக்க பயமாக இருக்குமா, இல்லைன்னா என்னை பாட்டிக்கிட்ட இட்டுன்னு போய் விட்டுருங்கம்மா, நீங்கள் சொல்கிற பேச்செல்லாம் நான் கேட்குறம்மான்ட்டு அப்படியே அழும்போது ஒரு தாயாக இருந்த அந்த இடத்துல ரோகிணி எவ்வளோ க ஃபீல் பண்ணுறாங்க தெரியுமா? வாழ்க்கை வேணும்ன்ட்டு இன்றைக்கி பையனை விட்டு கொடுக்குறாங்கங்க. ஏன்னா ஒவ்வொரு இடமே வந்து மனோஜ் வந்து ரோகிணி மேலே சந்தேகமாகவே இருக்கிறாரு. ரோகிணி குடும்பத்தோடு சேர்ந்து.